Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்க நலமாவே இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பொதுவான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஆம் அட் ஐஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம Thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில சுபிட்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை நீங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு நீங்கள் அடைவதற்காக பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினைந்தாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்புங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதியான சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. ஏழு பத்து குடையவன் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் இப்பொழுது இருக்கிறதுனால சந்திரமங்கல யோகம் எனப்படக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்பில் ஏற்பட்டுள்ளதுங்க.
மிதுனத்தில் உள்ள செவ்வாய் பகவான் தனுசில் உள்ள சந்திரனுடன் எதிரெதிராக பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரம் மிக மிக சிறப்பாக அமையுங்க. புதுசு புதுசாக சில டெக்னிக்கை உங்க வியாபாரத்தில் இப்போ நீங்க அறிமுகம் பண்ணுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. வியாபாரத்துல நல்ல தன லாபங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு. உங்க உற்பத்தி வந்து பெருகுங்க. உங்க ப்ராடக்ட் வந்து நல்ல ஒரு வரவேற்பை பெறும். அதிகமாக நீங்கள் உங்களது ப்ராடக்டை உற்பத்தி பண்றதுல முதலீடுகள் நீங்கள் அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக வியாபாரத்திற்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. ஒரு நிலையான வருமானத்திற்கு, ஒரு பர்மனண்டான ஒரு வருமானத்திற்கு நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இந்த தினம் உங்களுக்கு இருக்குங்க. கொஞ்சம் ப்ரெஷர் உங்க மனசுல வந்து அதிகமாயிட்டே போகிற மாதிரி நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா குழந்தைகளோட நீங்கள் நேரத்தை செலவிடுவது நல்லது. அவர்களுடைய இதமான அணைப்பும் தழுவலும் கண்டிப்பாக அப்பாவித்தனமான அந்த புன்னகையும் உங்களது கவலைகளை போக்கிவிடும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகுங்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு பண நிலைமை வந்து நிதி நிலைமை வந்து கண்டிப்பாக மேம்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இப்பொழுது உங்களது தொழில் மிகச்சிறப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக தனலாபம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைது. குடும்பத்துல அன்பு, பாசம், மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பாக பெருகும். குடும்பம் வந்து ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. குடும்பத்துல உறவினர்கள் மூலமாக ஏற்பட்டிருந்த அந்த பகைமையான நிலைமையெல்லாம் மாறக்கூடிய யோகம் இருக்கு. எனவே குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்குங்க. சில வாகன பராமரிப்புல ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. வாகனங்களை நீங்கள் இன்றைக்கு பராமரிப்பு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. உங்களது லட்சியங்களை நீங்கள் அடைவதற்கு கூடவே உங்கள் நண்பர்களுடைய உதவிகளை நீங்கள் பெற்றுக்கொண்டு கடினமாக உழைப்பீங்க. இன்றைய தினம் உங்கள் தன்னம்பிக்கையை ஊக்குவிக்கிறதுக்கு அது கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்குள்ள நீங்கள் இருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக அமையும் நண்பர்களே. குறிக்கோள்களை அடைவதற்கு அது கண்டிப்பாக உதவும். பிஸியான ஒரு நாளாக இன்றைய தினம் இருந்தாலும் உங்களுக்கான ஓய்வு நேரத்தும் கண்டிப்பாக இன்னைக்கு நீங்கள் ஒதுக்க முடியும் நண்பர்களே. ஓய்வு நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவது நல்லது. குழந்தைகளுடன் குறிப்பாக நீங்கள் நேரத்தை செலவிடலாம். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு இல்லற வாழ்க்கை காதலும் களிப்பும் நிறைந்த ஒரு இனிய உலகத்திற்கு உங்களது அழைத்து செல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையுது நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு பொன்னான நாள் இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கும் இருக்குங்க. கணவன் மனைவிடையே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இப்பொழுது குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு. மேலும் போட்டித் தேர்வுகளில் மாணவர்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மேன்மை நிறைந்த நாள் இன்றைய தினம். மனதிற்கு விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க தோற்ற பொலிவு எப்படிலாம் அப்பியரன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அட்ராக்டிவா நீங்க உங்க அப்பியரன்ஸ் வந்து மாத்திக்கிறதுக்கான முயற்சிகள் மற்றும் அதற்கான எண்ணங்கள் உங்க மனசுல வந்து உதயமாகலாம். இன்றைய தினம் மனசுல வந்து புத்துணர்ச்சியான நிறைய சிந்தனைகள் இன்றைய தினம் அதிகரிக்குங்க. அதனால இன்னைக்கு உற்சாகமாக இருப்பீங்க. புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகறதுனால புதிய விதமான அனுபவங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே.
இந்த தினம் மிக மிக சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை என அனைத்திலுமே இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் பழுப்பு கலரை யூஸ் பண்ணுங்க. பழுப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்கள் நமது முழுமையான Thulam Today rasi palan உண்டான பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ அதனால் அனைவருமே நமது சேனலோட இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாம் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு புத்துணர்வான சிந்தனை உங்க மனசில் உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இல்லற வாழ்க்கை அமோகமாக இருக்கும். கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறையும். அமைதியான ஒரு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இல்லால் இன்றைய தினம் உங்களுக்கு நல்லாளாக கண்டிப்பாக தெரிவாங்க. கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறையிறதுனால கண்டிப்பாக சந்தோஷம் நிம்மதி பெறுவாங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதிய புதிய நபர்கள் இன்னைக்கு அறிமுகமாவாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு புதிய அனுபவங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் மனதிற்கு பிடித்தமான சில பொருட்களை, அது எவ்வளவு காஸ்ட்லியாக இருந்தாலும் சரி, அதை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நல்ல அனுபவம் கிடைக்கக்கூடிய நாள் இன்றைய தினங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்க தோற்றத்தை எப்படி அப்பியரன்ஸ் வந்து நீங்க இன்னும் அட்ராக்டிவா இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் மனசுல ஓடிட்டே இருக்கும். அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. மாணவர்களுக்கு ஒரு யோகமான நாள்க. எந்த விதமான போட்டித் தேர்வுன்னு வந்துட்டாலும் நீங்கள் அதில் ஜெயிக்கக்கூடிய வகையில் சிறப்பாக ஆர்வமாக செயல்படுவீங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த மகிழ்ச்சியான நாளாக அமையும் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.